இதுக்கு நம்ம பிரியாணி மசாலாலாம் வேணுன்ற அவசியம் இல்லை. எல்லாமே இந்த பிரியாணிக்காக நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். சப்போஸ் உங்ககிட்ட பிரியாணி மசாலா இருந்தால் போட்டுக்குங்க. என்கிட்ட பிரியாணி மசாலா இருக்குது. சப்போஸ் இல்லாதவங்களுக்கு நம்ம இதே மாதிரியே போட்டு காமிச்சிடலாங்கிறதுக்காக நான் போட்டு காமிக்கிறேன்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்னைக்கு வந்து 1.5 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழியும் 1 கிலோ அளவுக்கு மட்டனும் வாங்கியிருக்கேன். இதுக்கு தான் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டு. அப்படியே நான் சொல்கிற மாதிரி அப்படியே செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் வரும். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், 1 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்குவோம். இது 3 பீஸ் அளவுக்கு கல்பாசி எடுத்துக்கலாம். 5 ஏலக்காய் எடுத்துக்குவோம். 7 கிராம்பு எடுத்துக்கலாம். இந்த பீஸ் அளவுக்கு 3 பட்டை சுருள் பட்டை எடுத்திருக்கேன். அது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு எடுத்துக்கலாம். பிரியாணி இலை 2 எடுத்துக்கலாம். இது எல்லாமே போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதில் ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து முந்திரி பருப்பு போட்டிருக்கிறதுனால அந்த எண்ணெய் பிசுக்கு வரும் இல்லையா, அதனால அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். 9 சின்ன வெங்காயம், இந்த அளவுக்கு கைப்பிடி அளவுக்கு, அதாவது 3 கட்டி அளவுக்கு பூண்டு இதையும் எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு 75 கிராம் அளவுக்கு இஞ்சி. பாருங்க, இதெல்லாமே நல்லா பல்சில் போட்டுட்டு 1 ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வெங்காயத்தில் இருக்க தண்ணி பூண்டுல இருக்க தண்ணியிலேயே இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி. பாருங்க, நாட்டுக்கோழி 1.5 கிலோ அளவுக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, ஈரல்லாம் தனியாக எடுத்துடலாம், இதை மட்டும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ஏற்கனவே நாட்டுக்கோழியில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கழுவியாச்சு. இருந்தாலும் இந்த மசாலாலாம் பிரட்டி வைக்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த பேஸ்ட் வந்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். இந்த பேஸ்ட்டையும் இதிலே சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறமா இதில் வந்து நான் ஒரு 25 ml அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தயிரையும் இதில் சேர்த்துடலாம். எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு புழிஞ்சு எடுத்திருக்கேன். விதை இல்லாமல் எடுத்துட்டு ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து சிக்கனில் நல்லா உரைக்கணுங்கிறதுக்காக 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து பிரியாணி செஞ்சிடலாம். பாருங்க, இது வந்து தாளிக்கிற நேரம் வரைக்கும் இது கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருந்தால் போதும், அப்படியே இருக்கட்டும். கடலெண்ணெய் ஒரு 50 ml அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்னென்ன போடலான்னு பார்ப்போம். 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம், அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். 2 பட்டை எடுத்துக்கலாம். 4 ஏலக்காய் எடுத்துக்குவோம். 5 கிராம்பு எடுத்துக்குவோம். கல்பாசி 2 பீஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். மிளகு வந்து ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக, ஜீரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக எடுத்துக்கலாம். சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் நினைப்பாங்க நாட்டுக்கோழி பிரியாணிக்கு வந்து நம்ம சோம்பெல்லாம் அதாவது கவுச்சி வாசம் வருமா அப்படின்லாம். இந்த மாதிரிலாம் சேர்க்கும் போது நமக்கு கவுச்சி வாசம் வராது. இப்போ இதுல புதினா இலை இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். கொஞ்சமா கொத்தமல்லி இலை, 2 பெரிய வெங்காயமா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த அரிசிக்கெல்லாம் போடணும் இல்லையா, வெங்காயம் இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனா நம்ம வந்து வதக்கிக்கணும். நல்லா வதக்கும் போது இந்த பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எடுத்து வச்சிருக்க இந்த சிக்கனை எடுத்து இதில் சேர்த்துடலாம்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது ஜீரக சம்பா அரிசி வந்து இதுல 1 கப் அளவுக்கு எடுத்தேன். இது வந்து 1 கிலோ அளவுக்கு பிடிக்கும். இப்போ இந்த மசாலாலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே தேங்காய் பால். இது சின்ன தேங்காயா இருந்தா ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை பெரிய தேங்காய் இருந்தா அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம இந்த பால் புழிஞ்சது இந்த மசாலாலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. நீங்க டம்ளர்ல எடுத்தீங்கனாலும் சரி, பாத்திரத்துல எடுத்தாலும் சரி, எதுல வந்து நீங்க அரிசி 1 கப் எடுக்கிறீங்களோ 1.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு ஊற்றிட்டோம். இப்போ 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலாலாம் மிக்சியில் ஒட்டி இருந்தது இல்லையா, அதெல்லாம் சேர்த்து எல்லாமே கலந்துடலாம். பாருங்க, 1.25 கப் அளவுக்கு தண்ணி. பாருங்க, இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த நாட்டுக்கோழி வேகிறதுக்கு நம்ம வந்து இந்த தண்ணியே போதும். அப்படியே குக்கரை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து இதை 3 விசில் வச்சுட்டு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சிடலாம். நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால நான் வந்து 3 விசில் சொல்றேன். மட்டனா இருந்ததுன்னா நீங்க 2 விசில் வைங்க, சரியா இருக்கும். இப்போ விசில் வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதாவது இப்போ சிக்கன்லாம் நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நாட்டுக்கோழியில செய்யறது வந்து நம்ம நல்ல வெடக்கோழியில செஞ்சிருக்கோன்றதுனால ரொம்ப நல்லா இருக்கு. அது இல்லாமல் நம்ம தேங்காய் பாலும் ஊற்றிருக்கோன்றதுனால சும்மா வேற லெவல்ல இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், இதுலயே அரிசியை போட்டுடலாம். ஜீரக சம்பா அரிசி இதை போட்டுடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்குன்னு ஒரு 4 பச்சை மிளகா போடுறேன். ஏற்கனவே பச்சை மிளகா அரைச்சி போட்டிருக்கோம், அதனால் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதுலேயே மல்லி இலையும் போட்டுடலாம். கொஞ்சமாக ஃபைனலாக போடுறதுக்கு வச்சுக்குவோம். கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். நல்லா கொதி வரும்போது நம்ம வந்து குக்கர் மூடியை மூடி வைக்கலாம்.
உப்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ தான் இந்த பிரியாணி வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ வந்து குக்கர் மூடிய மூடிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது இல்லையா, குக்கர் மூடிய மூடிடலாம். மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். இது வந்து ஒரு விசில் மட்டும் வந்தால் போதும். ஒரு விசில் வந்துட்டு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது. எப்பயுமே தேங்காய் பால் ஊற்றி செய்யறது இந்த மாதிரி தான் மேலே இருக்கும். ஆனால் பாருங்க, எடுக்கும் போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அதாவது மசாலாவே ஜாஸ்தி இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கு. காரமும் மைல்டாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.